அத்தியாயம் முப்பத்தொன்று. விநாயக் என்ன செய்றீங்க? சக்தி கேட்டுக்கொண்டே ஜீப்பிலிருந்து இறங்க சத்யாவும் அவளை தொடர்ந்தாள். திரும்ப ஜெயிலுக்கு போக பிடிக்கலை சக்தி மேடம். நான் எங்கேயாவது போயிடுறேன். விநாயக் தயங்கி தயங்கி பேசினான். அப்படின்னு பிரியம்வதா உங்களுக்கு ஐடியா கொடுத்து காரும் கொடுத்தாளாக்கும். என்ன விநாயக் நீங்க? பிரியம்வதா உணர்ச்சிவசப்பட்டு ஐடியா கொடுத்தா நீங்களாவது என்ன செய்றீங்கன்னு யோசிக்க வேண்டாம். சக்தி மேடம் அவர் போகட்டும் விடுங்க. நீங்க எங்களுக்கு ஹெல்ப் செய்வீங்கன்னு நினைச்சேன், நீங்க அவரை மாட்டி விட்டுட்டீங்க. ப்ளீஸ் அவர் போகட்டும் விடுங்க. பிரியம்வதா சக்தியிடம் கெஞ்சிக் கேட்டுக் கொண்டிருக்கும் போது போலீஸ் ஜீப் அந்த இடத்திற்கு வந்தது. அதிலிருந்து இறங்கிய அபினவ் விநாயக்கை நோக்கி வந்தான். சந்திரமௌலி மர்டர் கேஸ்ல உங்களை அரெஸ்ட் செய்றோம் விநாயக். கையிலிருந்த பேப்பரை கொடுத்தான் அபினவ். விநாயக் குழப்பத்துடன் அங்கிருந்த பெண்களை பார்த்தான். சார், விநாயக் தப்பு எதுவும் செய்யலை. அபினவின் முன் செல்ல முயன்ற பிரியம்வதாவை சத்யா தடுத்தாள். விநாயக், சப் இன்ஸ்பெக்டர் கூட போங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை மட்டும் சொல்லுங்க. எதுலேயும் சைன் போடாதீங்க. சீக்கிரமே உண்மை வெளிவந்திரும். இன்னும் கொஞ்சம் நாள் பொறுமையா இருங்க. சக்தி வேக வேகமாக விநாயக்கிற்கு அறிவுரைகள் வழங்கினாள். விநாயக் குழப்பம் அப்பிய முகத்துடன் தலை ஆட்டிவிட்டு போலீசுடன் நடந்தான். போலீஸ் ஜீப் கிளம்பும் முன் அவன் பார்வை பிரியம்வதாவிடம் வந்து நின்றது. அந்த ஜீப் கிளம்பி செல்லும் வரை சக்தி, சத்யா, பிரியம்வதா மூவரும் பேசவில்லை. பின் சக்தி அந்த அமைதியை உடைத்தாள். பிரியம்வதா, எதுக்கு விநாயக்கை தப்பிச்சு ஓட சொன்னீங்க? அது நடந்திருந்தா அதோட பின் விளைவுகள் மோசமா இருந்திருக்கும். சக்தி ஆராயும் பார்வையுடன் பிரியம்வதாவிடம் பேசினாள். இன்னும் என்ன மோசமா நடக்கணும் மேடம்? நான் உங்க கிட்ட ஹெல்ப் கேட்டது தான் தப்பு. நீங்க இல்லாம இருந்திருந்தா இந்நேரம் விநாயக் தப்பிச்சு போயிருப்பார். பிரியம்வதா கோபமும் இயலாமையும் சேர கத்தினாள். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் பிரியம்வதா. தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுல நான் எதுவும் செய்றதுக்கு இல்லை. கோபமாக பேச வந்த பிரியம்வதா மனதை மாற்றிக்கொண்டவளாக எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து விலகி நடந்தாள். பிரியம்வதா, இருங்க. பிரியம்வதாவை தொடர்ந்து செல்ல முயன்ற சத்யாவை சக்தி தடுத்தாள். விடு சத்யா, இப்போ நாம என்ன சொன்னாலும் அவ காதுல ஏறாது. விநாயக் தப்பிச்சு போக முயற்சி செய்திருந்தா அவன் மேல இருக்க குற்றம் உண்மைன்னு அவனே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிடும். அதுக்கு தானே நீ அவனை போகாதேன்னு தடுத்த. அதை எடுத்து சொன்னா பிரியம்வதாக்கும் புரிய போகுது. நான் உன் கிட்ட இது எதையும் சொல்லலையே. சொல்லாமலே உனக்கு எப்படி புரிஞ்சது சத்யா? யோசிச்சா அவளுக்கு புரியாதா? என்ன சொல்ல வர சக்தி? விநாயக்குக்கு அப்படி தப்பிச்சு ஓடிப்போற ஐடியாவை கொடுத்தது யாருன்னு நீ நினைக்கிற? பிரியம்வதா, ரைட், அவளே தான். அவ வேணும்னு விநாயக்கை மாட்டி விட அப்படி செய்தா லா? அப்படியா நீ நினைக்கிற? ஹம். எல்லாம் காதல் படுத்தும் பாடு சத்யா. கொலை கொள்ளை எல்லாம் கூட ஈஸியா சால்வ் செய்திடலாம் போலருக்கு. இது ஓவர் காம்ப்ளிகேடடா போகுது. சத்யா பதில் சொல்லாமல் காரில் செல்லும் பிரியம்வதாவை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள்.
பிரியா உன்னை உங்க அம்மா எவ்வளவு நேரமா கூப்பிடுறாங்க. காதுல கேட்கலையா? திறந்த வெளி காரிடாரில் வானத்தை வெறித்துக் கொண்டிருந்த பிரியம்வதாவின் பக்கத்தில் ஐஸ்வர்யா வந்து பேசினாள். பிரியம்வதா கலங்கியிருந்த கண்களை மெல்லத் துடைத்துக் கொண்டாள். பைத்தியமா நீ பிரியம்வதா? உனக்கு என்ன குறைச்சல்? அழகில்லையா படிப்பில்லையா பணமில்லையா? எதுக்கு அந்த எதுக்கும் உதவாதவனை நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருக்க? பொதுவாக ஐஸ்வர்யா இப்படி பேசும் போதெல்லாம் பதிலுக்கு எரிந்து விழும் பிரியம்வதா இந்த முறை அமைதியாக இருந்தாள். நீ இப்படி இருந்தா வீட்டுல யாரும் சந்தோஷமா இருக்க முடியாது பிரியா. அந்த விநாயக் உனக்கு சரியானவன் கிடையாது. அவனை மறந்துட்டு உன் எதிர்காலம் பத்தி யோசி. ராகுல்க்கு ஒரு கஷ்டம் வந்தா நீங்க அப்படித்தான் செய்வீங்களா? பிரியம்வதாவின் கூர்மையான கேள்வி ஐஸ்வர்யாவை நேரடியாக சென்று தாக்கியது. உன் அண்ணனும் அந்த விநாயக்கும் ஒன்னா? எல்லா பொண்ணுங்களும் ஸ்டேபிலா இருக்கவனை தான் துணையா தேர்ந்தெடுப்பாங்க. நீ எப்படி வித்தியாசமா யோசிக்கிறேன்னு எனக்கு புரியலை. ப்ளீஸ் ஐஸ்வர்யா, நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன். இப்போ இப்படி தேவை இல்லாம பேசி என்னை கொல்லாதீங்க. விநாயக் ஜெயில்ல இருக்கும் போது என்னால வேற எதையும் யோசிக்க முடியாது. அந்த விநாயக் ஜெயில்ல இருக்குறது தான் பிரச்சனைனா நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன். அவன் ஒரு பைத்தியம்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்பப்போ மறந்துட்டேன் என்ன செய்தேன்னு தெரியலைன்னு அவன் சொன்னது உலகத்துக்கே தெரியும். விநாயக்குக்கு மனநிலை சரியில்லைன்னு ஒரு விவாதம் ஸ்டார்ட் செய்துவிடு. அது உண்மைன்னு தெரிஞ்சா ஜெயிலுக்கு போக வேண்டாம். ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பாங்க. வாயை மூடுங்க. உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை? நான் ஐடியா கொடுங்கன்னு உங்க கிட்ட கேட்டேனா? விநாயக் பத்தி இன்னொரு தடவை இப்படி பேசினா அவ்வளவு தான். பிரியா, ஐஸ்வர்யா உன் வருங்கால அண்ணி. என்ன பேசுறேன்னு யோசிச்சு பேசு. திடீரென ஒலித்த கலைவாணியின் குரல் பிரியம்வதாவின் வாயை மூடியது. ஆனால் கலைவாணியுடன் வந்திருந்த ஸ்ரீனிவாஸ் பிரியம்வதாவைப் போல கோபவயப்பட்டிருந்தான். ஐஸ்வர்யா, உன் கிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன். எதுக்கு இந்த மாதிரி திரும்ப திரும்ப பிரியம்வதா கிட்ட பேசுற? கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்து கொண்டே கேட்டான் ஸ்ரீனிவாஸ். அவ நல்லதுக்காக தான் பேசுறேன் ஸ்ரீனி. எனக்கென்ன அந்த விநாயக் மேல பகையா பாசமா? காதல் அறிவை மழுங்கடிச்சு கண்ணை மறைக்கும். அதனால தான் பிரியம்வதாவால சரியா யோசிக்க முடியலை. அதுக்காக நாம சும்மா இருக்க முடியுமா? நான் ஒன்னும் விநாயக் எப்படியாவது போகட்டும்னு சொல்லலையே. அவனோட மென்டல் ஸ்டேட் பத்தி போலீஸ்க்கு சொன்னா அவனுக்கு ஹெல்ப் செய்யும்னு தானே சொன்னேன். ஏய். கோபத்துடன் கத்த ஆரம்பித்த பிரியம்வதாவின் கையை பிடித்து தடுத்தான் ஸ்ரீனிவாஸ். பிரியம்வதா, நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம். காம் டவுன் ஆன்ட்டி, நீங்க அவங்களை அழைச்சிட்டு போங்க. ஸ்ரீனிவாஸ் பிரியம்வதாவின் கையை கலைவாணி பக்கம் நீட்டினான். கலைவாணி மறுக்காமல் மகளின் கையை பிடித்து அழைத்துச் சென்றாள். உனக்கு அறிவிருக்கா ஐஸ்வர்யா? என் சொந்த தங்கையா இருந்திருந்தா இந்நேரம் பளார்னு அறைஞ்சிருப்பேன். ஸ்ரீனி. பிரியம்வதா மனசு உடைஞ்சு போயிருக்கது எல்லோருக்கும் தெரியும். இந்த நேரத்துல அமைதியா ஆறுதலா பேசுவியா இப்படி குத்தி கிழிக்குற மாதிரி பேசி வலியை ஜாஸ்தி செய்வியா? ஸ்ரீனிவாஸ் ஐஸ்வர்யா நடுவே நடந்த உரையாடல் எதிர் திசையில் நடந்து கொண்டிருந்த கலைவாணி பிரியம்வதாவின் காதிலும் விழுந்தது. ஸ்ரீனிவாசின் பேச்சு பிரியம்வதாவிற்கு மிகுந்த ஆறுதலாக இருந்தது. அம்மா கையை விடுங்க, நான் ஸ்ரீனிவாஸ்க்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன் என்றாள் பிரியம்வதா.
கலைவாணி மகள் பக்கம் சூடாக ஒரு பார்வை பார்த்துக் கொண்டே, அந்த அளவுக்கு உனக்கு அறிவிருக்கிறது சந்தோஷமா இருக்கு. என்று மகளின் கையை விடாமலே பேசினாள்.